எந்த பசவாவது உடைச்சிருக்கானா? எந்த கடையாவது அடிச்சிருக்கானா? எந்த வாகனங்கள் உடைக்கப்பட்டதா? தற்குறித்தனமான பேச்சுகள் நடக்கப்பட்டதா? ஆயிரம் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து கண்ணீர் மல்க நடந்து சென்றதான வரலாறு. இதுல வழக்கு போடுறது எந்த முகாந்திரத்தில் வழக்கு போடுறீங்க? சுமார் ஆயிரம் ஆண்டு காலத்திற்கு மேலாக அந்த பாண்டியர் குடியான தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இன்றும் வந்து ஒடுக்கப்பட்டு தான் வந்து கொண்டு இருக்கிறார்களே தவிர வந்து இது எங்களுக்கு புதிதல்ல. இந்த மக்கள் மீது தொடுக்கப்பட்ட போர் என்பது எங்கள் மக்கள் அறிவான். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இந்த ஒன்று ரெண்டு இருக்குவார், இந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு இந்த சிவப்பு பச்சை கொடியை விட்டு அந்தது அல்லாதது ஆகாதது வந்தது நத்தம் புறம்போக்கு பன்னெண்டு கிலோ இருக்க மாட்டேன். கனிமொழியை ஒருத்தன் ஆதரிக்கிறான். இந்த மானங்கட்ட வயக நீ மீண்டும் மீண்டும் இந்த திராவிட கட்சிகளை ஆதரிக்கிறதுனால தான் அந்த மக்களை அடிக்கிறான். இந்த ஒருதலைப்பட்சமான ஒரு தீர்ப்பு, இந்த காவல்துறை எடுத்த நடவடிக்கையை நாங்கள் எல்லா அமைப்பும் வந்து ஒன்று சேர்ந்து களத்தில் களமாடக்கூடிய கால சூழ்நிலை உருவாயிருச்சு. புரிஞ்சுட்டீங்களா? இதை எங்களை ஒற்றுமைப்படுத்துறது காவல்துறை தான். இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான். ஒரு பொழுதும் நீங்கள் போடுற வழக்கு, நீங்கள் எடுக்கிற தடியடி, நீங்கள் சுடுகிற துப்பாக்கி, அந்த குண்டு ஒரு வயதும் எங்களை கட்டுப்படுத்தாது. இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்வோம். அவர் தீபக் பாண்டியன் இறந்தது ஒரு பக்கம் ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டால் வந்து அவர் இறப்பை விட அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுடைய பேச்சு வந்து பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துச்சு. ஆனால் அவர் சொன்னது வந்து பெரிய மன உளைச்சல். ஏன்னா அண்ணன் ஜான் பாண்டியன் போன்ற த தலைமைகள், ஆளுமைகள் போன்ற இந்த அறிக்கை தான் இந்த காவல்துறைக்கு வந்து இந்த சமூகத்தை யார் கேட்பா அப்படிங்கிற இந்த நடவடிக்கை இவ்வளோ நாள் இல்லாமல் இந்த நடவடிக்கை இப்போ எடுக்கிறதுக்கு காரணம் என்னங்க? அப்போ ஜான் அன்
ஜான் பாண்டியனுடைய அறிக்கை பின்னாடி தான் நடவடிக்கை நடத்திருக்காங்க.
ஆமாம், அந்த இது போன்ற நடவடிக்கையில் அண்ணன் ஜான் பாண்டியன் ஒன்றும் சொல்ல மாட்டார், கடந்து போயிடுவார். காவல்துறை நம்ம ஆடுவோம்.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நெல்லையில் தீபக் பாண்டியன் ஒரு படுகொலை நடந்தேறிச்சு. அந்த தீபக் பாண்டியன் படுகொலையில் இறுதி ஊர் ஊர்வலத்தில் பல லட்சம் இளைஞர்கள் கலந்து கொண்டாங்க. இப்போ அந்த கொலை நடந்து அந்த சம்பவம் நடந்து இப்போ ஒரு மாத காலத்துக்கு மேலே ஆகுது. நெல்லை காவல்துறை வந்து அவங்க யாரெல்லாம் அந்த ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டாங்களோ அவங்க மீது வழக்கு பதிவது, அந்த வாகனத்தில் போனவங்கள நம்பர்லாம் கண்டுபிடிச்சி அந்த வாகனத்தை பறிமுதல் செய்யுது, இது மாதிரி நடவடிக்கைகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தென் தமிழகத்தில் நடந்த தொடர்ந்த படுகொலை என்பது சாதிய கொலைகள் மட்டுமல்ல, அது பல காரணங்கள் வந்து சுற்றி பிணையப்பட்டிருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். பிணையப்பட்டதற்கு காரணம் அரசனுடைய கவனம் வந்து இந்த சமூகத்தின் மீது எதுவும் இல்லை. எப்படி குறிப்பாக சொல்லணும்னா, இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களிடம் தொடுக்கப்பட்ட போர் இது வந்து புரிஞ்சுக்கணும். இல்லை, இது வந்து காவல்துறைக்கு மட்டுமல்ல எங்களுடைய கேள்வி, ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எங்களுடைய கேள்வி கணைகளை நாங்கள் இந்த எடுத்து வைக்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா வந்து இந்த மக்கள் தென் தமிழகத்தில் திராவிட கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் வந்த பொழுது எந்த ஒரு அதிகார மையத்திலும் இந்த மக்கள் இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். இலவச ஓட்டுகளே வாங்கி அதிகாரத்தில் உட்கார்ந்த திராவிட கட்சிகள், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பன்னெடுங்காலமாக இந்த மக்கள் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி எப்போதெல்லாம் முன்னெடுத்து வருகிறார்களோ அப்போதெல்லாம் இவர்களுடைய தலைமைகள், இவர்களுடைய தலைவர்கள் வெட்டி படுகொலை செய்வது என்பது ஒரு இயற்கையாகவே அது நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக நெல்லை காவல்துறை அதிகாரிக்கு எங்களுடைய கேள்வி கணைகள் மட்டுமல்ல, ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எங்களுடைய கேள்வி கணைகள் என்னன்னா, பொதுவாக திராவிட தத்துவங்கள் இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்தில் அரங்கேற்றிய பிறகு இந்த மண்ணில் தென் தமிழகத்தில் பெரும்பான்மையான மக்கள் வாழக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் எந்த இடத்திலையும் இங்கு ஆட்சி அதிகாரத்தில் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். அதே நேரத்தில் இந்த மக்களுடைய வாக்குகளை இலவசமாக பெற்று நீங்கள் அதிகாரத்தில் இருப்பது என்பது எங்கள் தலைமுறை மட்டுமல்ல, இந்த மக்களுடைய வாழ்வியலிலும் எல்லாம் வந்து புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு செய்தி. அதே நேரத்தில் தலைவர் குருபூசங்கிற அந்த தலைவனுக்கு கொண்டாட்டம், அங்கே மாநாடு, போராட்டம், இங்கெல்லாம் பண்ணாத ஒரு சிக்கல், ஒரு சண்டை வந்து என் தம்பி தீபக் பாண்டியனுடைய சப ஊர்வலத்தில் வந்து எந்த பசவாவது உடைச்சிருக்கானா, எந்த கடையாவது அடிச்சிருக்கானா, எந்த வாகனங்கள் உடைக்கப்பட்டதா, தற்குறித்தனமான பேச்சுகள் நடக்கப்பட்டதா, ஆயிரம் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து கண்ணீர் மல்க நடந்து சென்றதான வரலாறு. இதில் வழக்கு போடுறது எந்த முகாந்திரத்தில் வழக்கு போடுறீங்க நீங்கள்? வழக்கு போடுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இதெல்லாம் வந்து இந்த மக்களை அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக சுமார் ஆயிரம் ஆண்டு காலத்திற்கு மேலாக அந்த பாண்டியர் குடியான தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இன்றும் வந்து ஒடுக்கப்பட்டு தான் வந்து கொண்டு இருக்கிறார்களே தவிர வந்து இது எங்களுக்கு புதிதல்ல. இந்த மக்கள் மீது தொடுக்கப்பட்ட போர் என்பது எங்கள் மக்கள் அறிவான், நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. ஐயா இமானுவேல் சேகரன் காலத்திலிருந்து இந்த நொடி பொழுது ராமர் பாண்டியன், தீபக் பாண்டியன் வரைக்கும் எத்தனை பாண்டியர்களை இழந்த இந்த சமூகம் வீர வணக்கம் என்பது எங்களுடைய வாழ்வியலாகவே இன்று வந்து கொண்டு இருக்கிறது. அதை புரிஞ்சுக்கணும். இதுல வந்து வந்து வழக்குகளை போட்டு மீண்டும் வந்து பயமுறுத்திடுவேன், மறு மறுபடியும் வந்து இருசக்கர வாகனங்களை பிடிக்கிறது, நாலு சக்கர மகிழுந்துகளை எடுப்புறது, இரவு நேரங்களில் வந்து தூக்கி கைது பண்ணுறது, இது எவ்வளவு ஒரு ஈனத்தனமான செயலுங்கிறது வந்து காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் தான் பதில் சொல்லணும். இதெல்லாம் வந்து தேர்தல் காலங்களில் கடுமையான பின்விளைவை சந்திக்கக்கூடிய சூழல் வரும் எங்கள் இளைஞர்கள்ட்ட. ஏதாவது வந்து நீங்கள் ஏதாவது ஆடியோ வீடியோ இருந்தால் போடுங்க, இந்த மாதிரி வந்து வாகனத்தை அடைச்சேன், கடையை அடைச்சேன், பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணி எதுவுமே இல்லையே, செத்த இளவுக்கு கூட நீ வரக்கூடாது, செத்தா அப்படியே தூக்கிட்டு போய் பெதடா அப்படிங்கிறதான உங்களுடைய நோக்கம். அதைத்தான் நீங்கள் சொல்கிறீங்க. என் அண்ணன், என் தம்பி, என் சித்தப்பன், என் பெரியப்பன் சாகும் பொழுது, வெட்டி கிடக்கும் பொழுது நான் தானே இளவுக்கு நான் தானே வரணும். இதில் எந்த முகாந்திரத்தில் வழக்கு போடுறதுக்கு என்ன இருக்குது? இருசக்கர வாகனங்களை பிடுங்கிறதுக்கு என்ன இருக்குது? அப்போ நீங்கள் என்ன சொல்லி வர, அவன் எவனும் வெட்டுவான்டா, அப்படித்தான் வெட்டுவேன், அப்படித்தான் நாங்கள் கைது பண்ணுவோம், அப்படித்தான் பிடுங்குவோம், நீ இரு, நான் அப்படித்தான் செய்வோங்கிறது உங்களுடைய பார்வையாக இருக்குது. இந்த ஒன்று ரெண்டு இருக்குவார், இந்த கொடியை பிடிச்சிக்கிட்டு இந்த சிவப்பு பச்சை கொடியை விட்டு அந்தது அல்லாதது ஆகாதது வந்தது நத்தம் புறம்போக்கு பன்னெண்டு கிலோ இருக்க மாட்டேன் கனிமொழியை ஒருத்தன் ஆதரிக்கிறான். இந்த மானங்கட்ட வயக நீ மீண்டும் மீண்டும் இந்த திராவிட கட்சிகளை ஆதரிக்கிறதுனால தான் அந்த மக்களை அடிக்கிறான்.
மூணு ஆறு மாதங்களில் வந்து அறநூறுக்கு மேற்பட்ட வந்து படுகொலை செய்யப்படுறேன். கேட்க நாதி இல்லை. வெற்றியான் கூலிப்பட கலாச்சாரமாக மாறுது. எப்படி கலாச்சாரம் வந்துச்சு, யார் வெட்டுறாங்கிறது அரசுக்கு தெரியுது. ஆனால் அரசு கடந்து போகுது. எவனோ ஒருத்தனை வெற்றியான், ஒரு நாலு பேரை வந்து சரண்டர் கொடுக்குற, அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிருது. ஆனால் செத்தவனுக்கு நான் ஊர்வலத்துக்கு போகக்கூடாது, இரு சக்கர வாகனத்தில் போகக்கூடாது, நாலு சக்கர வாகனத்தில் போகக்கூடாது. அரசு சொல்றது இதுதானுங்க. இந்த தேர்தலில் இது கடுமையான பின்விளைவை சந்திக்கக்கூடிய சூழல் வரும். இதை முற்றிலும் காவல்துறை தனது பார்வை, தனது நடவடிக்கையை மாற்றிக்கொள்ளாவிட்டால் இது கடுமையான போராட்டங்களை தமிழகம் முழுவதும் நாங்கள் கையில் எடுத்து நான் போராட வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. அது மாற்றுக்கருத்தில் நீங்களும் வந்து கைது பண்ணுங்க, இருசக்கர வாகனத்தை பிடுங்க, அப்பாவி மக்களை பிடிங்க, அடிங்க. இப்போ இந்த மக்கள் வந்து வெட்டுப்பட்டு சாகிறது புதுசா, இல்லை அடிதடி நடத்துறதே புதுசா, இல்லை நீ தடியடி எங்கதே நடத்தலை? எங்கே துப்பாக்கி சூடு? இந்த ப செப்டம்பர் பதினொன்று அஞ்சு முக்கு ரோட்டில் மூணு தடவை துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. துறையூர் துப்பாக்கி சூடு, மெரினா பீச்சு துப்பாக்கி சூடு, கண்டமனூர் துப்பாக்கி சூடு, போடி கலவரம், தேனி கலவரம், என்ன இந்த மக்கள்கிட்ட அடக்காது ஒடுக்காது. இனிமேல் வந்து நீங்கள் நூறு பேரை பிடிச்சி ஒரு நூறு வாகனத்தை பிடிச்சி கைது பண்ணி அவங்கள சிறைப்படுத்தி இதில் இந்த மக்கள் ஒடுங்கிடுவாங்கிறது வந்து காவல்துறையோட அறியாமை, அவ்வளோதான். இதில் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, சாதாரண ஒரு தேவர்குளம் பிரச்சனை, அங்கே இருக்க அதிகாரிகளை ரெண்டு பேரை தூக்கி தண்ணில்லாத காட்டுக்கு மாற்றுற மாதிரி மாற்றி எறிஞ்சது இந்த அரசு தானே மாற்றுச்சு. ஆ ஆயிரக்கணக்கான மக்கள் ஊர்வலத்தில் வந்து வாகனங்களை பிடுங்கி இரவு நேரங்களில் அத்துமீறி வந்து காவலர்கள் வந்து உள்ளே நுழைஞ்சு அங்கே இருக்க உறவுகளை வந்து சிறைப்படுத்தும் பொழுது வந்து ஒட்டு மொத்தமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அதிகாரிகளை அத்தனை பேர் மாற்றணும். புரிஞ்சுட்டீங்களா? இவங்கெல்லாம் சந்தன மண்டலத்தில் வந்தவங்களா? இது மற்ற சமூகம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக காவல்துறை இந்த சமூகத்துக்கு எதிராக தாங்க செயல்படுது. இப்போ நாங்கள் ஒரு அமைப்புலேருந்து ஒரு அமைப்பு சின்ன சின்ன முரண்பாடுகளிலிருந்து பேசாமல் இருந்தோம். இந்த ஒருதலை பட்சமான ஒரு தீர்ப்பு, இந்த காவல்துறை எடுத்த நடவடிக்கையை நாங்கள் எல்லா அமைப்பும் வந்து ஒன்று சேர்ந்து களத்தில் களமாடக்கூடிய கால சூழ்நிலை உருவாயிருச்சு. புரிஞ்சுட்டீங்களா? இதை எங்களை ஒற்றுமைப்படுத்துறது காவல்துறை தான். இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான். ஒரு பொழுதும் நீங்கள் போடுற வழக்கு, நீங்கள் எடுக்கிற தடியடி, நீங்கள் சுடுகிற துப்பாக்கி, அந்த குண்டு ஒரு வயதும் எங்களை கட்டுப்படுத்தாது. இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்கிறோம். அதனால் வந்து இந்த ஒருதலை பட்சமான அந்த முடிவை அரசு மாற்றவில்லை என்றால் அது தேர்தல் தான் தக்க பதிலடி கொடுக்கும்.
இப்போ தீபக் பாண்டியனை பற்றி பேசுறதுனால கேட்குறோம். இப்போ சமீபத்தில் வந்து திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து தீபக் பாண்டியன் வந்து இந்த சமூகத்துக்கு என்ன செஞ்சார், அவர் ஒரு ரவுடி அப்படின்னு மீடியாவில் பொது மீடியாக்களை வந்து நேர்காணல் கொடுத்துருக்காரு. இதை பற்றி உங்களுக்கு கருத்து?
இல்லை, அண்ணன் ஜான் பாண்டியன் மீது தனிப்பட்ட முறையில் ஒரு மரியாதையும், இந்த சமூகத்தின் ஆரம்ப கட்டத்திலிருந்து இந்த சமூகத்துடைய எழுச்சிக்கு போராடியவர் என்றது மாற்று கருத்து இல்லை. அவர் சென்ற மாதங்களில் வந்து மதுரையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட என் அன்பு தம்பி ராமர் பாண்டியனும் என் தம்பி தான். நெல்லையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட தீபக் பாண்டியனும் என்னுடைய தம்பி தான். அவர்களுடைய அன்பும் அவர்களுடைய அரவணைப்பும் அவர்கள் பேசிய அவர்களுடன் உணவருந்திய அந்த காலகட்டங்கள் வந்து இன்னும் என் மனசுலேயே வந்து அலைபாஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அது அலைபாயுது. அதே நேரத்தில் அவர் தீபக் பாண்டியன் இறந்தது ஒரு பக்கம் ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டால் வந்து அவர் இறப்பை விட அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுடைய பேச்சு வந்து பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துச்சு.
ஏன்னா வந்து தீபக் பாண்டியன் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு இன்றைக்கி எழுபது வயசை தாண்டிடுச்சு. அவனுக்கு நல்லா இருந்தால் தீபக் பாண்டியனுக்கு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு இருக்கும். அவருக்கு பேர மாதிரி தன் பேரன் வந்து தன்னை தடித்த வார்த்தைகள் வந்து திட்டுனாலோ இல்லை தகாத வார்த்தைகளோ இல்லை தகாத நடவடிக்கைகள் இருந்தாலுமே வந்து அவர் வந்து பெரிய ஒரு ஸ்தானத்தில் கடந்து போயிருக்கலாம், அந்த விஷயங்களை வந்து தவிர்த்திருக்கலாம். ஆனால் அவர் சொன்னது வந்து பெரிய மன உளைச்சல். ஏன்னா அண்ணன் ஜான் பாண்டியன் போன்ற த தலைமைகள் ஆளுமைகள் போன்ற இந்த அறிக்கை தான் இந்த காவல்துறைக்கு வந்து இந்த சமூகத்தை யார் கேட்பா அப்படிங்கிற இந்த நடவடிக்கை இவ்வளோ நாள் இல்லாமல் இந்த நடவடிக்கை இப்போ எடுக்கிறதுக்கு காரணம் என்னங்க? அப்போ ஜான் அன்
ஜான் பாண்டியனுடைய அறிக்கை பின்னாடி தான் நடவடிக்கை நடத்திட்டாங்க.
ஆமாம், அந்த இது போன்ற நடவடிக்கையில் அண்ணன் ஜான் பாண்டியன் ஒன்றும் சொல்ல மாட்டார், கடந்து போயிடுவார், காவல்துறை நம்ம ஆடுவோம் அப்படின்ட்டு. இந்த சமூகத்தினுடைய நம்ம அதிகாரம் இருக்கா எந்த இடத்துலையாவது? இந்த சமூகத்தினுடைய வாழ்வியல் பேசுகிறதுக்கு இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கான்னு சொல்ல சொல்லுவோம் தேவை. இன்றைக்கி வந்து அழகேந்திரன் கொலையை ப சட்டமன்றத்தில் பேசிய ஒரு கூட்டம் இருக்குது. தீபக் பாண்டியனுடைய கொலையை பேசுறதுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த நபர்கள் ஆதி திராவிடர் என்ற பெயரில் பட்டியல் பிரிவில் என்ற தனித்தொகுதியில் வந்து வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. யாராவது ஒரு இடத்துல ஒருத்தன் ஒருத்தன் பேச முடியுமான்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். தனித்தொகுதி என்பது அந்த மக்களுடைய வாழ்வியல் வரலாறு, அதாவது வந்து அவர்களுடைய உரிமையில் பேசுறதுக்கு தானே தனித்தொகுதி கொடுத்துருக்கு. அந்த கட்சியை தாண்டி ஒருத்தன் பேச முடியுமான்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்போ என்னன்னா அந்த சமூகத்திற்கு கேட்க நாதி இல்லை. அப்போ நெல்லையில் ஒரு தலைமை இருக்கு அண்ணன் ஜான் பாண்டியன். அப்போ அவரே இந்த இவருக்கு எதிராக இருக்கும் பொழுது இப்போ இவருக்கு வாகனத்தில் வந்தவன் போனவன் எல்லாத்தையும் பிடிச்சி வழக்கு போடு உள்ளே போடு, கேட்க நாதி இல்லை. அந்த எண்ண ஓட்டங்கள் தானே. அப்போ அண்ணன் போன்ற ஆட்கள் வந்து இப்படிலாம் பேசுவார் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய மன உளைச்சல்.
இப்போ ஜான் பாண்டியன் கூறினது போல தீபக் பாண்டியன் இந்த சமூகத்துக்காக என்ன போராடினாரு, எந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு, அவர் வந்து போராளியா அப்படின்னு அவர் வந்து கேள்வி கேட்குறாரு. நீங்கள் அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
இல்லை, எல்லா விடயங்கள்லையும் வந்து இன்னைக்கு தீபக் பாண்டியனுடைய இறப்பு அவருடைய சப ஊர்வலத்தில் வந்து இந்த இறுதி ஊர்வலத்தில் வந்து அத்தனாயிரம் இளைஞர்கள் வந்திருக்காங்கன்னா அவருடைய தியாகம் இல்லாமலாம் வந்திருக்க மாட்டேன். புரிஞ்சுட்டீங்களா? எப்படி அத்தனாயிரம் இளைஞர்கள் திரண்டதுக்கான காரணம் என்னங்க? நெல்லையில் மாதத்தில் ரெண்டு பேர் நாலு பேர் பத்து பேர் செத்துக்கிட்டு தான் இருக்கிறார். அப்போ அவர் இறப்புக்கு அவர் செஞ்ச வரிகள், அவர் செஞ்ச ஒரு சேவைகள் ஒன்று இருக்குல்ல. யாரும் குடிக்காதீங்க படிடான்னு சொன்ன அந்த ஒத்த வார்த்தை போதாதா? சரி, அவர் எந்த தியாகமும் கூட செய்ய வேணாமுங்க. அவர் போராளியாக கூட இல்லை இருக்கட்டும், அவர் கோழையாக கூட இருக்கட்டும், ஏன் அவ்வளோ பெரிய வார்த்தைகளை வந்து விடணும்? அவன் ரவுடி, இது எவ்வளோ பெரிய அந்த இளைஞர்கள் எத்தனையோ ஒரு எல்லா இளைஞர்களும் இன்னைக்கு அவருடைய இறப்பில் மனவேதனையில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்கள்லையும் அவருடைய படம் இல்லாத இடம் இல்லை. புரிஞ்சிட்டீங்களா? அவருடைய வீர வணக்கம் அஞ்சலி படம் இல்லாத இடம் இல்லை. ஆனால் அப்படி இருக்க கால சூழ்நிலையில் அண்ணன் அவர்களுடைய பேச்சு மிகவும் ஒரு வருத்தமான ஒரு கால சூழ்நிலை தான் உருவாகுது.
இப்போ இறுதியாக என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, காவல்துறைகள் வந்து அதிகாரிகளோட தன்னுடைய படைகளை கொண்டு இரவு நேரங்களில் இருசக்கர வாகனங்களை பிடுங்கி அங்குள்ள அண்ணன் தம்பிகளை வந்து கைது செய்து சிறைப்படுத்துவது என்பது தொடர்ந்து கொண்டிருக்கு. அதே நேரத்தில் வரும் ஏழாம் தேதி அதே நேரத்தில் வரும் சனிக்கிழமை வந்து நெல்லையில் வந்து கட்சி அமைப்பு கடந்து எல்லா அணிகளும் ஒன்று திரட்டி இந்த காவல்துறைக்கு எதிராக, இவர்கள் கொடுக்கிற அந்த கொடுமைகளுக்கு எதிராக இருசக்கர வாகனங்கள் பறிக்கப்பட்டது, வழக்குகள் போடப்பட்டது, மீண்டும் மீண்டும் வந்து வழக்குகளை போட்டு இந்த மக்களை வந்து ஒடுக்க நினைப்பதற்கு எதிராக வந்து எல்லா சமூகத்தில் உள்ள அத்தனை அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து இடதுசாரி வலதுசாரிகளோடு வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம், அடுத்த கட்ட நகர்வு என்ன செய்வது என்பது திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அதனால் உறவுகள் சனிக்கிழமை நெல்லையில் சந்திப்போம். காவல்துறை அதிகாரிகள் அவர்களுடைய போக்கை மாற்றிக்கொள்வது நல்லது. இல்லை என்றால் கடுமையான போராட்டங்களை சந்திக்க வேண்டிய கால சூழல் நாங்கள் உருவாகி இருக்கணும். இது ஒன்றை மட்டும் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். காவல்துறை ஒருபொழுதும் எங்கள் மீது போடப்பட்ட வழக்குகளோ ஒடுக்குமுறையோ அடக்குமுறையோ துப்பாக்கி சூடோ தடியடியோ எதுவும் எங்களை கட்டுப்படுத்தாது. ஏனால் ஆயிரம் ஆண்டு அரசு பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்த மக்கள் போராடிய வழக்கம், ஏறும் போரும் எம் குலத்தொழிலாக கொண்ட இந்த மக்களுடைய வாழ்வியலை வந்து நீங்கள் வழக்கு போட்டு சிதைத்து விடலாம் என்று நினைத்தால் அது உங்களுடைய அறியாமை. அரசு ஒருதலை பட்சமான இந்த கைது நடவடிக்கையை கைவிட வேண்டும். நன்றி, வணக்கம்.